தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். பதினேழாம் தேதி மே மாதம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் நேற்று பெருசாக மழை இல்லை. நேற்றைய முன்தினம் பலத்த மழை பெஞ்சது. டெல்டா மாவட்டங்களில் பல இடங்களில் பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கியது. பட்டுக்கோட்டையில் ப சரௌண்டிங்னா பதினாறு சென்டிமீட்டர் மழை அதிகபட்சமாக கிடைச்சிது. பல இடங்களில் பதிமூணு பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு மழை அளவு கிடைச்சிது. தென் மாவட்டங்களையும் பலத்த மழை பெய்தது. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லைனாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே மழை தொடங்கியிருக்கு. நம்ம இன்றைக்கி காலையிலேயும் நம்ம முகநூல் பக்கத்தில் பதிவு செஞ்ச மாதிரி நம்ம தென் மாவட்டங்கள் கொங்கு மண்டலங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. அதே போல் நம்மளுடைய வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. அதை பற்றி ஒரு விரிவான தகவலும், தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்க போகுது. ஆனால் அது டெய்லியும் இருக்காது. ஒரு நாள் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கலாம், அல்லது டெய்லி ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து இருக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கலாம். அதை பற்றி ஒரு விரிவான தகவலை பா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போதைய ரேடார் இமேஜில் நீங்கள் வந்து பார்க்கலாம். தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது. அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் பரவலாக நல்ல மழை. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம் சரௌண்டிங்னா ஒரு நல்ல மழை பெய்து வருகிறது தற்போது. இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டம் வேப்பூர், திட்டக்குடி, அதே போல் நம்ம அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களை நோக்கி அந்த மழை மேகங்கள் நகர்ந்து வருகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கொங்கு மண்டலங்களில் கோவை மாவட்டத்தில் அங்கங்கே பரவ மலைப்பகுதியில் மழை பெய்து வருகிறது. ஈரோடு மாவட்டம், அதே போல் கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், பழனி சரௌண்டிங் ஏரியாவிலையும் மழை பெய்து வருகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திருச்சி மாவட்டத்திலையும் இந்த மணப்பாறை சரௌண்டிங் அந்த ஏரியானா வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்து வருகிறது. அதேபோல் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் தற்போது மழை பெய்து வருகிறது. இந்த ஒரு காற்று சுழற்சி எங்கே நீடிக்கிறது, அதோடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது ஒரு காற்று சுழற்சி எங்கே நீடிக்கிறதோ அதை பொறுத்து தான் மழை மேகங்கள் நகரும். அந்த மழை மேகங்களுடைய நகர்வை பொறுத்து மற்றும் அந்த ஒரு மேக குவியல்களை பொறுத்து நம்ம அந்த காற்று சுழற்சியுடைய இருக்கக்கூடிய இடத்தை நம்ம வந்து கெஸ் பண்ணி நம்ம உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். அதாவது அதிகமான மழை மேகங்கள் நம்ம தமிழ்நாட்டில் காணப்பட்டு வருகிறது. அதாவது நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதிகமான உயர் மேகங்கள் இருந்தனால என்ன, அதாவது உயர் மேகங்கள்னு சொல்கிறது வேறு ஒன்றும் இல்லை, மழை பெய்யாமல் வெறும் வானம் மேகமூட்டத்துடன் இருக்கக்கூடிய மப்பு கட்டு மப்பு கட்டி கொண்டு இருக்கிறது தான் நம்ம வந்து உயர் மேகங்கள் சொல்லுவோம். அதாவது நம்ம சொ நம்ம பாஷையில் சொல்லணும்னா ஃபுல்லாக மழை வர மாதிரி சிம்டம் இருக்கும், ஆனால் மழை வராது. அந்த ஒரு நிலையில் நேற்று ஃபுல்லாக இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கீழ் மேகங்கள் சொல்லக்கூடிய மழை கொடுக்கக்கூடிய மேகங்கள் கீழ் மேகங்கள் அந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் காணப்பட்டு வருகிறது, உள் மாவட்டங்களும் சரி. சரி, இந்த ஒரு நிகழ்வு ஒரு ரெண்டு நாட்களாக நல்ல மழை நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு நாள் நல்ல மழை கிடச்சிச்சு. இனி அடுத்த அடுத்த நாள் எப்படி இருக்கலாம், அதோடைய போக்கு எப்படி இருக்கலாம்? அதாவது வானிலை சார்ந்த கணிப்புகள் பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு மாறக்கூடிய ஒன்று. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தான் நம்ம ஒரு அறிக்கை கொடுக்குறோம். இன்றைக்கி காலைல எட்டு மணிக்கு கொடுக்குறோம்னா அடுத்த அறிக்கை நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு கொடுப்போம். அல்லது இன்றைக்கி இரவு கொடுக்குறது நாளைக்கு இரவு கொடுப்போம். இருபத்தி நான்கு மணி நேர அறிக்கையில் வானிலை மாறுபாடு ஏற்படும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சி அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களுக்கு தமிழக கடல் பகுதியில் தான் நீடிக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அடுத்து வரக்கூடிய நான்கைந்து நாட்கள் இந்த நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி ரெண்டாம் தேதியை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் அந்தமான ஒட்டி ஒரு நீண்ட காற்று சுழற்சியாக உருவெடுத்து பிறகு இது வந்து ஒரு புயலாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புயலோ அல்லது தாழ்வு மண்டலமோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதியில் இந்த இருபத்தி மூணு இல்லை இருபத்தஞ்சி தேதியில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு ஒரு மூல காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது நம்மளுடைய தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்று சுழற்சி நீடிக்கிறது. இந்த ஒரு காற்று சுழற்சி தான் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு புயலாக உருவ உருவெடுக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த கேப் இருக்குல்ல, அந்த எண்ணிலேருந்து அந்த ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி இந்த நாலஞ்சு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான ஒரு மழை காலகட்டமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தினசரி வந்து பார்த்திங்கன்னா பேஞ்ச இடத்துல மழை பெய்யாதுன்னு பெய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. தினசரி நீங்கள் வந்து மழை எதிர்பார்க்க வேணாம். அதை இன்றைக்கி பெய்யலாம் அல்லது நாளைக்கு கூட பெய்யலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பெய்யலாம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழையோடைய வேறுபாடுகள் இயற்கைக்கு சா சார்ந்து இருக்கக்கூடும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பெய்யலாம். அப்படி ஒரு மழை வேறுபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், ஒரு எலாங்கேட்டட் சர்க்குலேஷன் இருபத்தி ரெண்டாம் தேதி நீடிக்கிறது. இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா புயலாக மாறுது. இப்போது இந்த ஒரு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். ஏன்னா ஒரு நிகழ்வு உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த நிகழ்வுக்கு வலு சேர்க்கக்கூடிய மழை மேகங்கள் நிலப்பகுதியில் தான் உருவாகும். அந்த நிலப்பகுதியில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலேருந்து உருவாகும். அது தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை அந்த ஒரு ஜவ்வாது மலைப்பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, அந்த இடங்கள்லாம் இப்போ எங்கெங்கே மழை பெஞ்சு அந்த மழை மேகங்கள் தொடர்ந்து வங்கக்கடல் நோக்கி நகருது. அதே போல் வந்து அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கும் அதே போல் ஒரு தொடர்ச்சியாக உருவ உருவாகி அந்த ஒரு நிகழ்வுக்கு ஒரு உருவம் சேர்த்து வலு சேர்க்க வாய்ப்புகள் உண்டு. அது தற்போதைய நிகழ்வு எதிர்பார்ப்புகள். இருந்தாலும் நம்ம கொங்கு மண்டலங்கள்லையும் சரி, தென் மாவட்டங்களையும் சரி அவ்வப்போது கனமழை காணப்படும். நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்லையும் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். ஏன்னா அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றோட ஈர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சியிலேருந்து நான் அந்த காற்றோட ஈர்ப்பு இருக்கக்கூடும். அதாவது நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் எடுத்துக்கலாம், தேனி மாவட்டம், தென்காசி மாவட்டம், அந்த குற்றாலம் பகுதியில் ஏற்படக்கூடிய அந்த மழை மேகங்கள் குவியல் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம திருச்செந்தூரில் தான் கடைசியாக எண்டிங்கில் முடியும். அதாவது இறுதியாக அங்கே தான் வந்து முடியும். ஏன்னா காற்றோடைய வேறுபாடு அப்படி இருக்குது. நீங்கள் வந்து இது வந்து ஒரு தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் எப்படி மழை மேகங்கள் உருவாகி நகருமோ அந்த ஒரு நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது. இப்போதைக்கு நம்ம வந்து அடுத்த மூணு நாளில் அஞ்சு நாளில் எங்கே மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த நிகழ்வோடைய வழிவட்டம், அதாவது நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், அந்த நிகழ்வு எந்த திசையை நோக்கி நகருதோ, எங்கே எந்த இடத்துல நிலை கொள்ளுதோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக இருக்கும்னு இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து துல்லியம் தெரியும் எந்த இடங்களில் மழை பெய்யும்னு. இருந்தாலும் அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை தகவல் வந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களை ஒதுக்கிடுங்க. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்கள்லாம் பெருசாக மழை இருக்காது. இருந்தாலும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். பெரிய அளவுக்கு கனமழை வாய்ப்புகள் கிடையாது இந்த வேலூரை தவிர. வேலூரில் கூட ஓரளவுக்கு மழை பெய்யும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்களான நம்மளுடைய மத்திய மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள்னு சொல்லும் போது திருச்சி, அதே போல் நாமக்கல், கரூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஈரோடு, கொங்கு மண்டலங்கள், சேலம் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், இந்த ஒரு மாவட்டங்கள் தருமபுரி மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக உருவாகும். நாளையில் இன்னிலிருந்து உருவாகியிருக்கு. அடுத்த நான்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு தருமபுரி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் உருவாகி அந்த மழை மேகங்கள் தொடர்ந்து சேலம், அதேபோல் பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, இறுதியாக காலை நேரங்கள் அதிகாலை நேரங்களில் அந்த நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை வழியாக கடல் வங்கக்கடலுக்கு வந்து சேரும். இந்த ஒரு நிகழ்வு தான் அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கு நடக்க போகுது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டங்கள்லேயும் இந்த மலைப்பகுதிகளில் மழை மேகங்கள் உருவாகி தொடர்ந்து நம்ம மதுரை மாவட்டம், அதேபோல் சிவகங்கை மாவட்டங்களில், திண்டுக்கல் மாவட்டங்களில் நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகம் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போதைக்கு தாழ்வு நிலை கிடையாது, மேலடுக்கு சுழற்சி. ஆனால் வரக்கூடிய நாட்களில் அது ஒரு புயலாக உருவெடுக்கிற வாய்ப்புகளும் இருக்கிறதுனால முன்கூட்டியே நம்ம இந்த ஒரு நிகழ்வை பற்றி சொல்லிடுறோம். ஆனால் இந்த ஒரு இப்போ கொடுத்துருக்க மழை அளவு எப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. இந்த ஒரு மாவட்டத்தில் இவ்வளோ மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. ஆனால் பேட்டர்ன் இப்படி தான் இருக்க போகுது. இந்த ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் மழை மேகங்கள் நகரப்போகுது, மழை மேகங்களுடைய குவியல் உருவாக போகுது. இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம வட மாவட்டங்களுக்கு ஷிஃப்ட் ஆகிறது வாய்ப்புகள் தற்போது குறைவு. நம்ம இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு மாவட்டங்களுக்கு நம்ம இருபத்தி நான்கு மணி நேரம் வானிலை அறிக்கையில் பார்க்கும்போது தான் தெரிய வரும். அதனால் இருபத்தி நான்கு மணி நேரம் வானிலை அறிக்கைகளுக்கு தினசரி வானிலை அறிக்கையை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். இதோடு இந்த ஒரு வானிலையை முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.